அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகளாக பார்த்து வரோம். தினமும் முப்பது கேள்விகளாக. இன்று பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்காம் நாள் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸாக இருக்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. நம்ம இப்போ ஒரு ஐம்பது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் இப்படி கன்வெர்ட் பண்ணிகிட்டே வந்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் கேட்கப்பட்டதில் அவ்வளோ ஒன்று சில கேள்விகள் வேணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ குரூப் டூ மெயின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பழமொழிகள் இதெல்லாம் வந்து சிறப்பு தமிழ் ஓல்டு புக்கு அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அதை வச்சு வந்து இப்போ நம்ம குரூப் ஃபோருக்கும் அவ்வளவு டஃப்பாக ரொம்பவும் இருக்காதுன்னு தான் நம்ம நம்பலாம். அதனால் நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கடினமான கேள்விகள்லாம் இன்னும் வரக்கூடிய வீடியோ பதிவில் தேடி தேடி உங்களுக்கு கொடுக்குறேன். முதல் கேள்வி பாருங்க. எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியங்களை கண்டறிக. எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியம். முதல் வாக்கியம் பாருங்க. நானும் அவளும் உள்ளே சென்றோம். எனக்கு மிதிவண்டினா ரொம்ப ஆசை, மிதிவண்டினா ரொம்ப ஆசை என்றான். மிதிவண்டியில் அவ்வளோ தூரம் போகலாமா, அவ்வளோ தூரம் போகலாமா, ஏன் முடியாது? இதில் எழுத்து வழக்கில் எது எது அமைஞ்சிருக்குதுன்னு பாருங்க. ஆப்ஷனில் நானும் அவளும் உள்ளே சென்றோம், ஏன் முடியாது, இது ரெண்டு தொடர்கள் மட்டும்தான் எழுத்து வழக்கில் அமைந்த தொடர்களாகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நன்மை. இப்போ என்ன நன்மை? கல்வியே ஒருவருக்கு நன்மை தரும். வாழ்க்கை பயணம் நன்மை பாடங்களை கற்றுத்தருகிறது. மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும். கவிதைக்கு நன்மை தரும். இதெல்லாம் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். பார்த்ததில் மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும் என்பதுதான் சரியான தொடர். கலை சொற்களை பொருத்துக. பிலாசபர், பிலீஃப், ரினைன்சன்ஸ், ரிவைவலிசம், இதற்கு என்னென்ன வருங்கிறது அப்படி ஆப்ஷனில் பாருங்க. பிலாசபர் மெய்யியலாளர், பிலீஃப் என்பது நம்பிக்கை, ரினைன்சன்ஸ் அப்படின்னா மறு மலர்ச்சி, அடுத்தது ரிவைவலிசம், ரிவைவலிசம்ங்கிறது மீட்டுருவாக்கத்தை குறிக்கும். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான ஒன்றாகும். பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. கீழே கொடுக்கப்பட்டவற்றில் நுனியில் சுருங்கிய காய் எது? இதில் டென்த்தில் முதல் லெசன். இதில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் நுனியில் சுருங்கிய காய் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஆப்ஷனில் சூம்பல். நம்ம என்ன சொல்லுவோம்? சூம்பி போயிருச்சுன்னு சொல்லுவோம். அப்படியே சுருங்கி சூம்பல்ங்கிறது சரியான ஒன்று. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. இது மாதிரி ஓர்னு வந்தாவே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், ஓர் ஒருமைக்கு வரும்.
அப்போ இதில் வந்து சரியான எண்ணடை என்னன்னு பாருங்க. ஒரு பகல் என்பது ஒருங்கிறது மெய்யெழுத்துக்கு வரும், ஒரு பகல் என்பது உயிர்மெய் எழுத்துக்கு வரும். ஒருங்கிறது ஒரு பகல் என்பது சரியான ஒன்று. கீழ்காணும் பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படுகின்ற நிகழ்வுகளில் விழா தனக்கென்று ஒரு தனியிடம் பெறுகிறது. மனித மாண்புகளை எடுத்துரைக்கும் விழா பண்பாட்டின் வெளிப்பாடாகவும் திகழ்கிறது. அவ்வகையில் புகார் நகரோடு அதிகம் தொடர்புடையதாக திகழ்ந்த இந்திர விழா சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் விவரிக்கப்படுகிறது. இந்திர விழாவின் போது தெருக்களில் புதிய மணலை பரப்பினர். நிழல் தரும் ஊர் மன்றங்களில் நல்லன பற்றி சொற்பொழிவாற்றினர். இவ்விழா இருபத்தெட்டு நாட்கள் நடைபெற்றன. இந்த பத்தியிலிருந்து ஐந்து கேள்விகள் கேட்பாங்க. மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படும் நிகழ்வுகளில் தனியிடம் பெறுவது என்னன்னு பார்த்தோம், விழா ஆகும். விழாக்கள் எவற்றின் வெளிப்பாடாக உள்ளது? விழாக்கள் வந்து பண்பாட்டின் வெளிப்பாடாக உள்ளது விழா. இந்திர விழா என் நகரோடு தொடர்புடையது? இந்திர விழா தொடர்புடைய நகரம் பார்த்தீங்கன்னா புகார் நகரமாகும். இந்திர விழாவின் போது தெருக்களில் பரப்பப்பட்டது யாது? இந்திர விழாவின் போது தெருக்களில் பரப்பப்பட்டது புது மணல் ஆகும். இந்திர will sorry எத்தனை நாட்கள் இந்திர விழா நடைபெற்றன? இந்திர விழாக்கள் இந்திர விழா பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு நாட்கள் நடைபெற்றன. அடுத்தது பாருங்க, பொருந்தா சொல்லை கண்டறிக. தார்னா, தமர், முனிவு, கவரி. இதுல தார்னா மாலை என பொருள்படும், முனிவு சினம், கவரி சாமரை, தமர்னா உறவினர் நினைக்கிறேன், பகைவர் என்பது தவறான சொல்லாகும். நிறுத்தற்குறிகளை அறிதல். மாணவர்கள் ஆம் என்பதை போல தலையாட்டினார்கள். இதுல என்னென்ன நிறுத்தற்குறிகளுள்ள தொடர்னா அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. இதுல இது வராது, இது வராது, இது வராது. இதுல பார்த்தீங்கன்னா மாணவர்கள் சிங்கிள் கோட்ஸ்ல ஆம் என்பதை போல தலையாட்டினார்கள். ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான ஒன்று. ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தருக. இசை. இசை என்னும் ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். இதில் ஆப்ஷன்ல அப்படி பாருங்க. இசை என்பது புகழ் மற்றும் இசைவு என்பதை குறிக்கும். இசைவுனா அனுமதி என்பதை பொருள்படும். அகரவரிசைப்படுத்துக. தொலைநகல், முன்பதிவு, காசோலை, காணொளி, கடவுச்சொல்.
ஸோ இதில் காவரிசை, மூவரிசை, தாவரிசை. இதில் காங்காச்சாவில் என்னென்ன எப்போ வருங்கிறத ஞாபகம் வச்சா எழுதிடலாம். ஆப்ஷனில் அப்படி பாருங்கள், ஆன்சர் பாருங்கள். கடவுச்சொல், காசோலை, காணொளி, தொலைநகல், முன்பதிவு என்பது சரியான அகரவரிசை தொடராகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடராக்குக. நீரின்றி இயங்க இவ்வுலக மக்களால் முடியாது. அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. இதில் சரியான சொ ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடர் எதுன்னு பாருங்க. நீரின்றி இவ்வுலக மக்களால் இயங்க முடியாது என்பதுதான் சரியான தொடராகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதியார் சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுகிறார். இதில் பார்த்தீங்கன்னா சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர் யார் என்பது சரியான வினாவாகும். பொறுத்துக. ஊமை கண்ட கனவு போல, உடுக்கை இழந்தவன் கை போல, வரையா மரபின் மாறி போல, ஒருமையில் ஆமை போல. இதற்கு என்னென்ன வருங்கிறத அப்படியே ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷன்ல ஊமை கண்ட கனவு போல தவிப்பு, உடுக்கை இழந்தவ கை போல நட்பு, வரையா மரபின் மாறி போல கொடை, ஒருமையுள் ஆமை போல அடக்கம். இதற்கு ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. அடுத்தது பொருந்தா இணையை கண்டறிக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ன தெளிவுங்கிறது நமக்கு தெரியும். நகமும் சதையும் போல நட்பு, நீர்மேல் எழுத்து போல நிலையின்மை என்பது சரி. மலைமுகம் காணா பயிர்னா அது என்னாகும்? துன்பதான் படும். உவகை மகிழ்ச்சிங்கிறது பொருந்தாத இணையாகும். இரட்டை கிளவி போல் உவமை கூறும் பொருள் யாதென கண்டறிக. இரட்டை கிளவி போல இணைந்தே வாழுங்கள் அப்படின்னு இருப்பாரு சுரதான் நினைக்கிறேன். இரட்டை கிளவி போல இது வந்து உவமை கூறும் பொருள் ஒற்றுமை என்பது சரி. அலுவல் சார்ந்த கலை சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஸ்டாம்ப் பேடு. இதற்கு சரியான தமிழாக்கம் என்னன்னு பாருங்க. அலுவல் சார்ந்த கலைச்சொல்ல ஸ்டாம்ப் பேடுக்கு மை பொதி என்பது சரியான விடையாகும். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. இதுல தவறான ஊர் பெயரின் மரு என்னன்னு கேட்டிருக்காங்க. உதகை உதகமண்டலம், தஞ்சை தஞ்சாவூர், அடுத்தது உங்களுக்கு குடந்தை கும்பகோணம், புதுவை புதுக்கோட்டைன்னு வராது, புதுச்சேரி. புதுவைக்கு புதுக்கோட்டைக்கு என்ன வரும்? புதுகை என்னன்னு அப்படின்னு வரும். ஆப்ஷன் பி வந்து தவறான ஒன்று. சரியான இணையை கண்டறிக.
இதில் மணி கூட்டல் அடி மணியடின்னு வரும், தவறு. மரம் கூட்டல் கிளை மரக்கிளை, இதுவும் தவறு. ஆள் கூட்டல் இலை ஆளிலை என்பது தான் சரி. தே கூட்டல் ஆரம் தேவாரம், தேவாரம்ங்கிறது தவறு. இப்போ ஆள் கூட்டல் இலை ஆளிலை என்பது சரியான ஒன்று. சரியான இணைப்பு சொல் எது? நேற்றிரவு நல்ல மழை பெய்தது, ஏரி குளங்கள் நிரம்பின. இதுல எந்த இணைப்பு சொல் வரும்? நேற்றிரவு மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின என்பதுதான் சரியான ஒன்று. வறுக்கை என்பது எதை குறிக்கும்? சொல்லும் பொருளை வறுக்கை, வறுக்கை என்பது பலாப்பழத்தை குறிப்பது வறுக்கை என்பதாகும். பொருத்தி விடை காண்க. சொல்லும் பொருளை யானர், வாரி, ஓதை, முட்டாது. அப்படி இது ஆப்ஷன்ல பாருங்க. யானர் என்பது புது வருவாய். அடுத்தது வாரி என்பது செல்வம், அதாவது வருவாயை குறிக்கும். ஓதை என்பது ஓசை, முட்டாது என்பது தட்டுப்பாடின்றி. இதற்கு ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள், திட்டமிடுகிறான், திட்டமிடுகின்றது, திட்டமிடுகிறார். இதுல எது வந்து சரியான ஒன்று? இதுல பார்த்தவொடனே சொல்லுகிற பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான ஒன்று. எதிர்ச்சொல்லை கண்டறிக. இன்சொல் இனிய சொல், அதே வந்து என்ன வரும் எதிர்ச்சொல்? வன் சொல் என்பது சரியான ஒன்று. பால் கூட்டல் ஊறும், இதை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? ஆப்ஷன்ல பாலூரும் என்பது சரியான விடை. சரியான தொடரை கண்டறிக. நான் ஊனுண்ணும் வழக்கத்தை விட்டுவிட்டேன். இதுல சரியான ஒன்று எது? ஆப்ஷன்ல நான் ஊனுண்ணும் வழக்கத்தை விட்டுவிட்டேன். இதுல ரெண்டு சுழியின் ரெண்டு சுழியின் வருது. நான் ஊனுண்ணும் வழக்கத்தை விட்டுவிட்டேன். ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான ஒன்று. காப்பார் இதனுடைய எதிர் சாரி வேர்ச்சொல் என்ன? காப்பார். காப்பார் என்பதன் வேர்ச்சொல் கா என்பது சரியான விடையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் இன்று முப்பத் முப்பத்தி நான்காம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். வரக்கூடிய வீடியோ பதிவில் இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கஷ்டமாகலாம் தேடி பிடிச்சி உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக கொடுக்குறோம். Thank you, thank you all.